அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தகவல் சூரத்துல் ஃபாத்திஹாவின் சிறப்புகள். நபி தோழர்களால் வரிசைப்படுத்தப்பட்ட திருமறை அத்தியாயங்களின் முதலாவது அத்தியாயமாக சூரத்துல் ஃபாத்திஹா இடம்பெற்றுள்ளது. இந்த அத்தியாயம் அருளப்பட்டதற்கான பின்னணி காரணங்கள் ஏதும் இல்லை. ஆனால் இந்த அத்தியாயம் தொடர்பாக ஏராளமான சிறப்புகள் ஹதீஸ்களில் வந்துள்ளன. இந்த அத்தியாயத்திற்கு பல பெயர்களை நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். உம்முல் குர்ஆன், குர்ஆனுடைய தாய். நப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்ஹம்துலில்லா அத்தியாயமாகிறது உம்முல் குர்ஆன், குர்ஆனின் தாய், இன்னும் உம்முல் கிதாப், வேதத்தின் தாய், இன்னும் அஸ்ஸௌபுல் மசானி, திரும்ப திரும்ப ஓதப்படும் ஏழு வசனங்கள் ஆகும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்கள். இதனை அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் திர்மிதி கிதாபில் மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி நான்காவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. மகத்தான குர்ஆன் என்பதும் திரும்ப திரும்ப ஓதப்படும் ஏழு வசனங்கள் என்பதும் அல்ஹம்து சூராவிற்கு உரிய பெயர்களில் உள்ளதாகும். அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் அல்ஹம்து சூராவை மிகவும் சிறப்பித்து கூறுகின்றான். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலக்கத் ஆத்தைனாக சபஅன் மினல் மசானி வல் குர்ஆனல் அலீம். முஹம்மதே, திரும்ப திரும்ப ஓதப்படும் வசனங்கள் ஏழையும் மகத்தான குர்ஆனையும் உமக்கு வழங்கினோம். இந்த வசனம் பதினைந்தாவது அத்தியாயம் எண்பத்தி ஏழாவது வசனமாக இடம்பெயர்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்முல் குர்ஆன் தொடர்பாக கூறும்போது, அதுதான் உம்முல் குர்ஆன், குர்ஆனின் தாய், அதுதான் அஸ்ஸௌபுல் மசானி, திரும்ப திரும்ப ஓதப்படும் ஏழு, அதுதான் அல் குர்ஆனில் அலீம், மகத்தான குர்ஆன் என்றும் கூறினார்கள். இதனை அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் அஹ்மத் கிதாபில் ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அபு சயீத் பின் முஅல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் மஸ்ஜிதுன் நபவி பள்ளிவாசலில் தொழுது கொண்டிருந்தேன். அப்போது என்னை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்தார்கள். நான் அவர்களுக்கு பதிலளிக்கவில்லை. ஆகவே நான் தொழுது முடித்த பின், அல்லாஹ்வின் தூதரே, தாங்கள் அழைத்த போது நான் தொழுது கொண்டிருந்தேன் என்று சொன்னேன். அதற்கு அவர்கள், உங்களுக்கு வாழ்வளிக்க கூடியதன் பக்கம் இறை தூதர் உங்களை அழைக்கும் போது அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் விரைந்து பதிலளியுங்கள் என்று அல் குர்ஆனில் எட்டாவது அத்தியாயம் இருபத்தி நான்காவது வசனத்தில் அல்லாஹ் கூறவில்லையா என்று கேட்டார்கள். பிறகு என்னிடம், குர்ஆனின் அத்தியாயங்களிலேயே மகத்துவமிக்க ஓர் அத்தியாயத்தை நீ பள்ளி வாசலிலிருந்து வெளியே செல்வதற்கு முன்னால் நான் உனக்கு கற்றுத்தருகிறேன் என்று சொன்னார்கள். பிறகு என் கையை பிடித்து கொண்டார்கள். அவர்கள் வெளியே செல்ல முனைந்தபோது நான் அவர்களிடம், நீங்கள் குர்ஆனின் அத்தியாயங்களிலேயே மகத்துவமிக்க ஓர் அத்தியாயத்தை நான் உனக்கு கற்றுத்தருகிறேன் என்று சொல்லவில்லையா என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், அது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று தொடங்கும் அல் ஃபாத்திஹா அத்தியாயம்தான். அவை திரும்ப திரும்ப ஓதப்படும் ஏழு வசனங்கள் அஸ்-சௌபுல் மசானி ஆகும். எனக்கு அருளப்பட்ட மகத்துவம் பொருந்திய குர்ஆன் ஆகும் என்றும் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நான்காவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அஸ்ஸலாத் தொழுகை. பின்வரும் நபி மொழியில் அல்ஹம்து சூரா அஸ்ஸலாத் தொழுகை என்ற பெயரால் குறிப்பிடப்பட்டுள்ளது. அல்லாஹ் கூறியதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தொழுகையை எனக்கும் என் அடியானுக்கும் இடையே இரு பகுதிகளாக பிரித்துள்ளேன். என் அடியான் கேட்டது அவனுக்கு கிடைக்கும். அடியான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அனைத்துலகின் அதிபதியான அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று சொன்னால் மிக்க மேலான அல்லாஹ் என் அடியான் என்னை புகழ்ந்து விட்டான் என்று கூறுவான். அடியான் அர் ரஹ்மான் ரஹீம், அவன் அளவிலா அருளாளன் நிகரில்லா அன்புடையோன் என்று சொன்னால் மிக்க மேலான அல்லாஹ் என் அடியான் என்னை துதித்து விட்டான் என்று கூறுவான். அடியான் மாலிக்கி யௌமித்தீன், தீர்ப்பு நாளின் அதிபதி என்று சொன்னால் அல்லாஹ் என் அடியான் என்னை கண்ணியப்படுத்தி விட்டான் என்று கூறுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில வேளைகளில் என் அடியான் தன் காரியங்களை என்னிடம் ஒப்படைத்து விட்டான் என்றும் கூறியுள்ளார்கள். மேலும் அடியான் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் இது எனக்கும் என் அடியானுக்கும் இடையே உள்ளது, என் அடியானுக்கு அவன் கேட்டது கிடைக்கும் என்று கூறுவான். அடியான் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன், எங்களுக்கு நீ நேரான வழியை காட்டுவாயாக, அவ்வழி உன்னுடைய அருளை பெற்றவர்களின் வழி, உன்னுடைய கோபத்திற்கு ஆளானவர்கள் வழியும் அல்ல, வழி தவறியோரின் வழியும் அல்ல என்று சொன்னால் அல்லாஹ் இது என் அடியானுக்கு உரியது, என் அடியானுக்கு அவன் கேட்டது கிடைக்கும் என்று கூறுவான். இந்த ஹதீஸ் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் கிதாபில் அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த ஹதீஸ் ஃபாத்திஹா அத்தியாயத்தின் சிறப்பை உணர்த்துவதோடு அதன் அமைப்பையும் நமக்கு தெளிவாக்குகின்றது. முதல் மூன்று வசனங்கள் அல்லாஹ்வை புகழ்ந்து போற்றும் விதமாக அருளப்பட்டுள்ளன. இந்த வசனங்களை ஒருவன் கூறும்போது அல்லாஹ்வை உரிய விதத்தில் புகழ்ந்தவனாக இறைவனால் கருதப்படுகின்றான். நான்காவது வசனம் இறைவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவை தெளிவாக்குகின்றது. அல்லாஹ்வை எஜமானனாக ஏற்றுக்கொண்டு அவனை மட்டுமே வணங்கி வருவதும் அவனிடம் மட்டுமே உதவி தேடுவதும் தான் அல்லாஹுக்கும் அடியானுக்கும் உள்ள உறவாகும். எஜமான் அடிமை என்ற உறவை தவிர வேறு எந்த உறவும் இறைவனுக்கும் மனிதனுக்கும் இடையில் இல்லை என்பதை இந்த வசனம் விளக்குகின்றது. இறுதியில் இடம்பெற்றுள்ள வசனங்கள் இறைவனிடம் மிக முக்கியமான கோரிக்கையை முன்வைக்கும் விதமாக அருளப்பட்டுள்ளன. அந்த கோரிக்கை இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற உத்தரவாதத்தை இந்த ஹதீஸ் அளிக்கின்றது. அல்லாஹ் இந்த அத்தியாயத்தை மூன்று பகுதிகளாக வகைப்படுத்தியுள்ளதை இந்த ஹதீஸ் மூலம் நாம் அறிகிறோம். ருக்யா, அதாவது சூரத்துல் ஃபாத்திஹாக்கு ருக்யா ஓதி பார்ப்பதற்குரிய அத்தியாயம். அல்ஹம்து அத்தியாயத்திற்கு ருக்யா என்றும் பெயர் கூறுவார்கள். ருக்யா என்றால் ஓதி பார்ப்பதற்குரியது என்று பொருளாகும். இந்த பெயருக்கான காரணத்தை பின்வரும் நபி மொழியிலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். அபு சையத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நபி தோழர்களில் சிலர் ஒரு பயணத்தில் சென்றிருந்த போது ஓர் அரபிக் குலத்தாரிடம் தங்கினார்கள். அவர்களிடம் விருந்து கேட்டபோது அவர்களுக்கு விருந்தளிக்க அவர்கள் மறுத்துவிட்டனர். அச்சமயம் அக்குலத்தாரின் தலைவனை தேள் கொட்டிவிட்டது. அவனுக்காக அவர்கள் எல்லா முயற்சிகளையும் செய்து பார்த்தனர். எந்த முயற்சியும் பலனளிக்கவில்லை. அப்போது அவர்களில் சிலர், இதோ இங்கே வந்திருக்கக்கூடிய கூட்டத்தினரிடம் நீங்கள் சென்றால் அவர்களிடம் இதற்கு ஏதேனும் மருத்துவம் இருக்கலாம் என்று கூறினார். அவ்வாறே அவர்களும் நபி தோழர்களிடம் வந்து, கூட்டத்தினரே, எங்கள் தலைவரை தேள் கொட்டிவிட்டது. அவருக்காக அனைத்து முயற்சிகளையும் செய்தோம், எதுவுமே அவருக்கு பயனளிக்கவில்லை. உங்களில் எவரிடமாவது ஏதேனும் மருந்து இருக்கிறதா என்று கேட்டனர். போது நபி தோழர்களில் ஒருவர், ஆம், அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் ஓதி பார்க்கிறேன் என்றாலும் அல்லாஹ்வின் மீது ஆணையாக நாங்கள் உங்களிடம் விருந்து கேட்டு நீங்கள் விருந்து தராததால் எங்களுக்கென்று ஒரு கூலியை நீங்கள் தராமல் ஓதி பார்க்க முடியாது என்றார். அவர்கள் சில ஆடுகள் தருவதாக பேசி ஒப்பந்தம் செய்தனர். நபித்தோழர் ஒருவர் தேள் கொட்டப்பட்டவர் மீது ஊதி அல்ஹம்துலில்லாஹி ரொப்பில் ஆலமீன் என்று ஓதலானார். உடனே பாதிக்கப்பட்டவர் கட்டுகளில் இருந்து அவிழ்த்து விடப்பட்டவர் போல் நடக்க ஆரம்பித்தார். வேதனையின் அறிகுறியே அவரிடம் தென்படவில்லை. பிறகு அவர்கள் பேசிய கூலியை முழுமையாக கொடுத்தார்கள். இதை பங்கு வையுங்கள் என்று ஒருவர் கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று நடந்ததை கூறி அவர்கள் என்ன கட்டளையிடுகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளாமல் அவ்வாறு செய்யக்கூடாது என்று ஓதி பார்த்தவர் கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நபி தோழர்கள் வந்து நடந்ததை கூறினார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அது அல்ஹம்து அத்தியாயம் ஓதி பார்க்கத்தக்கது என்று உமக்கு எப்படி தெரியும் என்று கேட்டுவிட்டு, நீங்கள் சரியானதையே செய்திருக்கின்றீர்கள், அந்த ஆடுகளை உங்களுக்கிடையே பங்கு வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடன் எனக்கும் ஒரு பங்கை ஒதுக்குங்கள் என்று கூறிவிட்டு சிரித்தார்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் ரெண்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஆறு, ஐயாயிரத்தி ஏழு, ஐயாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு மற்றும் ஐயாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இவை மட்டுமின்றி இன்னும் ஏராளமான சிறப்புகள் இந்த அத்தியாயத்திற்கு உள்ளன. அவற்றை புரிந்து அதன்படி நடக்கும் நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.